விடியல். நீர் தெளிக்க முளைத்தன மேலிருந்து கீழாக வைகறை விடியலில் வெண்புள்ளி கோலங்கள். கிறுக்கல்கள். வெள்ளைத்தாளில் உயிர்காக்கும் கிறுக்கல்கள். விதிமாற்றும் மதி எழுத்துக்கள். மருந்து சீட்டு. அன்றாடம். நிறம் இல்லாத தாளில் கருப்பு, சிவப்பு, நீலமென வந்து நிறைந்திடும் வண்ணங்கள் இரவும் பகலும். நோக்கமற்ற வாழ்வு. இலவசமாய் கொட்டிய தீவனத்தை பரவசமாய் கொத்தி உடல் வளர்த்தன. நல்ல எடை வந்தால் கழுத்தறுக்கப்பட போகும் கோழிகள். வழி பொதுவானது. வெளிக்காற்று முகத்திலடிக்க உற்சாகமான போட்டி. சுற்றி நின்று ஆர்ப்பரிக்கும் பெரும் கூட்டம். வெற்றி பெறுவோருக்கு வசீகரிக்கும் பரிசு பொருட்கள். காளை மாடுகளோ மிகுந்த தோல்வலியோடு. போக்கூழ். கை கெட்டும் தூரத்தில் இருந்தும் எடுக்க முடியவில்லை. பக்கத்தில் இருப்பது நண்பனானாலும் பேச முடியவில்லை. செய்கை செய்தால் முறைக்கிறார், பேச முயற்சித்தால் எதிர்க்கிறார். அரை கண்காணிப்பாளராய் யாரோ கணக்குவாதியாராம். வேகம் கூட்டல். சாலையின் சந்து பொந்துகளில் எல்லோரையும் விட வேகமாக சிலிர்ப்பூட்டும் பயணம். உள்ளிருப்போர் ஆழ்ந்த துக்கத்தில். அவசர ஊர்தியில் மட்டும்தான். நலம் வாழ வாழ்த்துக்கள். நிறைந்த சுப முகூர்த்தத்தில் நெஞ்சு நிறை பேருவகையோடு மாப்பிள்ளை கட்டுகிறான் தாலி. மாமழை போல் கொட்டுகின்றன அர்ச்சனை அரிசிகள். சுற்றமும் நட்பும் புடைசூழ நடக்குது திருமணம். அழையா விருந்தாளியாய் ஒரு ஓரத்தில் காதலன். வாயும் வயிறும். வயிற்றில் வண்ணம் வைத்து காத்திருக்கும், யார் தீண்டினாலும் எழுத்துக்களை பிரசவிக்கும். வாயில் இருந்த மொழிக்கு வடிவம் தந்து வாயும் வயிறுமான பேனாக்கள்.
எங்கே இறை? கேட்பவருக்கு கேட்பதையெல்லாம் கொடுக்கும் தெய்வம் கோயிலுக்குள்ளே. பஞ்ச பராரிகளாய் யாசகர் கூட்டம் கோயிலுக்கு வெளியே. இன்னுமா நம்புகிறீர்கள் தெய்வம் கோயிலுக்கு உள்ளென்று?